வாங்கோ, உட்காருங்க.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். நல்லா இருக்கேளா?
நீங்களும் உட்காருங்க.
ஆ, எதுக்கு இதெல்லாமா?
மாமி இந்தாங்க. பரவாயில்ல, இருக்கட்டும்.
ரெண்டு கட்டா வேலையில வந்து தொந்தரவு கொடுக்கறதுக்கு மன்னிக்கணும்.
ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கெல்லாம் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எங்க பொண்ணுங்களை காணோம்?
லட்சுமி ஸ்கூலுக்கு போயிருக்கா, சாரா ஆபீஸ் போயிருக்கா, வீட்டுக்கு காவலா நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
ஓ,
இன்னைக்கு நாள் நன்னா இருக்கு. நானும் ஊர்ல இருந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்தேன்.
ஆமா, நீங்க ஊருக்கு போயிருக்கிறதா போன தடவை மாமி வந்தப்பவே சொன்னா.
ஆஹா.
பிஸ்கட்டுக்கு போயிருக்கேளாமே, பிஸ்கட் வியாபாரம்லாம் பண்றீங்களா?
ஆ,
அவர் போயிருந்தது மஸ்கட்டு, பிஸ்கட் இல்லை. அவர் பிஸ்கட் வியாபாரம் எல்லாம் பண்றது இல்லை.
பிஸ்கட்டோ மஸ்கட்டோ நான் என்னத்த கண்டேன். அது சரி, இவர் யாரு? இது வரைக்கும் நான் இவரை பார்த்ததே இல்லையே.
ஐயோ சொல்ல மறந்துட்டேன். இவன் என் தம்பி அனந்துன்னு பேரு.
ஆ,
நமஸ்காரம்.
துபாயில இருந்தா இப்ப இந்தியாவுக்கு வந்துட்டான்.
ஆஹா, ஓஹோ,
இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல.
ஆ, அது துபாய்ங்கிறது ஒரு ஊரு, அதை தெரிஞ்சுக்கணும். நான் ஏதோ பாய் வியாபாரம் பண்றேன், நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது.
டே அனந்து, விளையாட்டெல்லாம் நம்மளோட வச்சுக்கோடா, மாமி தப்பா நினைச்சுக்க போறா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆ
எனக்கு இந்த மாதிரி கலகலன்னு டாக் பண்ணா ரொம்ப லைக்கிங்கா இருக்கும் தெரியுமோ.
ஐயோ மாமி என்ன பிரமாதமா இங்கிலீஷ் பேசுறேன்.
Thank you thank you. அது என்னன்னா, இந்த லட்சுமி சாரா எல்லாம் எப்ப பாரு இங்கிலீஷ பேசிட்டே இருக்கா இல்லையா, அதை கேட்டு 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 பிரவாகமா எனக்கும் வந்து விடுறது.
அப்படி ஒரு ஃப்ளோ.
Exactly exactly,
அப்போ இந்த ஆத்து பொண்களும் உங்களை மாதிரி தான் இங்கிலீஷ் பேசுங்கிறேன்.
பிரமாதமா என்ன மாதிரியே பேசுவா.
சந்தோஷம்.
சித்த சும்மா இருங்கோ. நாங்க ஜானகிராமன் கல்யாண விஷயமா தான் உங்களை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தோம். என்ன மாமி அப்படி பாக்குறேள்?
இல்ல, கல்யாண விஷயம் பேசணும்னு சொல்றேள், ஆனா மூணு பேரா வந்திருக்கேளே, அதான்.
இல்ல, நாலு பேரா தான் கிளம்பி வந்தோம். ஜானகிராமன் தான் கார்ல எங்களை டிராப் பண்ணான். ஆஃபீஸ்ல ஏதோ அர்ஜென்ட் வேலைன்னு போயிட்டான்.
ஏன் மூணு பேரா வந்தா என்ன தப்பு? மும்மூர்த்திகள், முப்பெரும் தேவியர், முக்கணி, முத்தமிழ் எல்லாம் மூணு தானே. அதை விடுங்கோ, கல்யாணத்துல தாலி கட்டும் போது மூணு முடிச்சு தான் போடுறோம். மூணு சரியில்லைன்னு நாலு முடிச்சா போடுறோம்.
மாமி, சமீபத்தில் நீங்க கும்பகோணம் போயிருந்தேலாம். என் ஆத்துக்காரி சொன்னா. உங்க தம்பி என்ன சொன்னார்? இந்த சம்பந்தத்துல அவருக்கு இஷ்டம் தானே?
தேசிகனுக்கு இந்த சம்பந்தத்துல பூரண சம்மதம், ஜாதகம் கூட பொருந்திருக்குன்னு விட்டான். நான் தான் விவரமா மாமிட்ட இதெல்லாம் சொல்லியிருந்தேனே.
சொன்னா, எல்லாம் சொன்னா.
அதுல பாருங்க, மன்னிக்கு அவ்வளவா இங்கிலீஷ் தெரியாது. நீங்க மன்னிக்கிட்ட உங்க இங்கிலீஷ்ல பேசியிருப்பீள், அது மன்னிக்கு புரிஞ்சிருக்காது. அதான் அண்ணா கேட்டார்.
நீங்க செத்த பேசாம இருக்கேளா? மாமி சொன்னது எனக்கு நன்னா புரிஞ்சுடுத்து.
அப்புறம் வந்து ஜானகிராம உப்பிலியப்பன் கோயிலுக்கு போயிருந்தான். தேசிகனை பார்த்துருக்கான். அவ ஆத்துக்கும் போயிருக்கான். தேசிகனுக்கும் அவன் ஒய்ஃப் விஜயாவுக்கும் அவனை ரொம்ப பிடிச்சு போயிடுத்தான்.
அப்புறம் என்ன, எங்களுக்கும் உங்காத்து பொண்ணை பிடிச்சிடுத்து, பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் சம்மதம்.
அது சரி, மாமிக்கு நம்ம ஜானுவை பிடிச்சிருக்கா, அதுதானே முக்கியம்.
என்ன இப்படி கேட்டுட்டேள்? ஜானகிராமன் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனாலதான் இவ்வளவு தூரம் கல்யாண விஷயமா மெனக்கிட்டு இருக்கோம், பேசிட்டு இருக்கோம்.
அதுக்காக சொல்லல மாமி, சில பேர் எல்லா உபச்சாரத்தையும் பண்ணிட்டு கடைசியில புறப்படும் போது பிடிக்கலன்னு சொல்லிடுவா. அந்த பயத்துல தான் கேட்டேன்.
Now I understand.
என்ன
உங்களுக்கு ஏன் இன்னும் கல்யாணம் ஆகலைன்னு?
ஆ, நாங்க கொஞ்சம் பேசணும், நீங்க செத்த காத்தாட போயிட்டு வாங்களே. ஆ ஆ
எனக்கு புரிஞ்சுடுத்து, எனக்கு புரிஞ்சுடுத்து. இனிமே நான் வாயே திறக்கல.
அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்க சீக்கிரமாவே கும்பகோணத்துக்கு போய் தேசிகனை பார்த்து பேசிடுங்கோ. என்ன அப்புறம் ஆறுன கஞ்சி பழங்கஞ்சின்னு ஆயிடும்.
எனக்கு கும்பகோணத்துக்கு போய் உங்க தம்பியை மீட் பண்றதுல ஒரு ஆட்சேபனையும் இல்லை. நாளைக்கே கிளம்பிடுவேன். ஆனா
என்ன ஆனான்னு இழுக்கிறேள்?
ஒன்றும் இல்லை, என்ன பார்த்தாருன்னா உங்க தம்பிக்கு இந்த சம்பந்தத்துல சம்மதம் இல்லாம போயிடும்.
என்ன சொல்றேள்?
ரங்கத்தோட முதல் மாமனார் மாமியார் நாங்க தான்.
அப்போ ரங்கராஜனோட அப்பா அம்மா நீங்க தானா?
ஆமா,
அப்போ ஜானகிராமன்
என் பிள்ளைக்கும் ரங்கத்துக்கும் பிறந்த குழந்தை தான்.
ரங்கத்தோட வாழ்க்கை வீணா போயிடக்கூடாதுன்னு நாங்க தான் அவளுக்கு மறு விவாகம் செஞ்சு வச்சோம்.
இப்ப சொல்லுங்க, சாஸ்திர விரோதமா ஒரு காரியம் பண்ண எங்க குடும்பத்தோட சம்பந்தம் வச்சுக்க தேசிகாச்சாரி சம்மதிப்பாரா?
ஏன் சம்மதிக்க மாட்டா? நீங்க ஒன்னும் தர்ம விரோதமான காரியத்தை பண்ணலையே. இப்ப புள்ள செத்துட்டான்னா அதுக்கு மாட்டுப்பொன் காலடி எடுத்து வச்ச நேரம்தான் காரணம் அப்படின்னு சொல்ற மனுஷாளுக்கு நடுப்புற நீங்க ரங்கத்தை மாட்டு பொண்ணா நினைக்காம அதுக்கும் ஒரு படி மேல அவளை உங்க பொண்ணாவே நினைச்சுண்டு அவளோட வாழ்க்கை நன்னா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேளே. இவ்வளோ வசந்த மனசு உங்களுக்கு. இந்த மாதிரி குடும்பத்துல சம்பந்தம் பண்ணிக்கிறதுக்கு தேசிகம் கொடுத்து வச்சிருக்கணும்.
நம்ம சமூகத்துக்கு இப்படி தீராத களங்கத்தை ஏற்படுத்திட்டியேன்னு அவர் எங்க மேல காரி துப்ப மாட்டாரா?
நிச்சயமா மாட்டான். தேசிகன் வேதம் படிச்சவன் தான், சாஸ்திரத்திலேயே ஊறி போனவன் தான். ஆனா விதவைகள் மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு எதிர்ப்பு சொல்றவன் இல்ல. நல்ல மனசு, அவ வாழணும்னு நினைக்கிறவன். விதவைகள் மறுவிவாகம் பண்ணிக்கிறது தப்பில்ல அப்படின்னு எங்கிட்டயே தேசிகன் சொல்லியிருக்கான். அதனால உங்க குடும்பத்தோட சம்பந்தம் வச்சுக்க அவனுக்கு எந்த ஆட்சேபனையும் இருக்காது.
ரொம்ப சந்தோஷம். ஆனா இதுல இன்னொரு சிக்கல் இருக்க.
என்ன சிக்கல்?
என் மாட்டு பொண்ணு ரங்கத்தோட ரெண்டாவது புருஷன் உங்க தம்பியோட மச்சின ராகவன் தான். அதனால தானே ரெண்டு குடும்பத்துக்கு நடுவுல ரொம்ப நாளா பேச்சுவார்த்தை இல்லாம இருக்கு.
என்ன மாமி யோசனை பண்றீங்க?
எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம் ஆரம்பத்திலிருந்தே ராகவனை தேசிகன் தப்பாவே புரிஞ்சுட்டு இருக்கான். அவ்வளவு ஏன், நானும் அவனை தப்பா தானே நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க தேசிகனை நேர்ல போய் பார்த்து எல்லா விஷயத்தையும் எடுத்து சொன்னேன்னா நிச்சயமா அவன் புரிஞ்சுப்பான். நானும் தேசிகன்ட்ட எல்லாத்தையும் எடுத்து சொல்றேன். இதுல ரெண்டு லாபம் இருக்கு. ஒண்ணு, ஜானகிராமனுக்கும் சாராவுக்கும் கல்யாணம் நடக்கும். இன்னொன்னு, தேசிக குடும்பமும் ராகவன் குடும்பமும் ஒன்னா சேர்ந்துடும். பெரிய விஷயம்.
மாமி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
நாங்க எல்லா உண்மைகளையும் சொல்லியாச்சு. இதுக்கப்புறமும் தேசிகாச்சாரி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கலைன்னா?
இல்ல, தேசிகன் ஒத்துப்போம், எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஒருவேளை சம்மதிக்கலைன்னா?
தேசிகன் ஒத்துக்கலைனாலும் இந்த கல்யாணம் நடக்கும். நான் நடத்தி வைப்பேன். தைரியமா இருங்கோ, நடக்கும். இந்தாப்பா.
அடடடா, என்ன ஆச்சரியம்! வாங்க மாமி, வாங்க வாங்க
நன்னா வந்தேன் போ. நாராயணா,
வாங்க வாங்க.
இந்த ஆட்டோக்காராளோட மல்லு கட்டிண்டு வர்றதுக்குள்ள போரும் போருன்னு ஆயிடுறதுடிமா.
ஏன் மாமி நீங்க இந்த வேகாத வெயில்ல கஷ்டப்பட்டு வரேள்? ஒரு போனை பண்ணிருந்தா ஆச்சே.
இது போன்ல பேசுற விஷயம் இல்ல, அதான் நான் நேர்லயே புறப்பட்டு வந்துட்டேன்.
சரி, அது பேசுறதுக்கு முன்னாடி உங்க தாகத்துக்கு ஏதாவது கொண்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், உட்காரு. உடம்பு எப்படி இருக்கு?
உடம்பு நல்லபடியாத்தான் இருக்கு மாமி. மனசுல இருக்கிற பாரத்தை இறக்கி வச்சப்புறம் மனசுல உடம்புல இருக்கிற வியாதி எல்லாம் பறந்தோடி போயிடுத்து.
மனசுல இருக்கிறது எங்க முழுசா இறக்கி வச்சிருக்க? இன்னும் சிலது சொல்லாம விட்டுருக்கிய. என்ன என்ன முழிக்கிற? நம்ம சாராவுக்கு பார்த்திருக்கோமே ஜானகிராம, அவனோட தாத்தா பாட்டி வேணுகோபால் அலமேலு, அவ தானே உன்னோட முதல் மாமனார் மாமியார். இதை ஏன் என்கிட்ட முன்கூட்டியே சொல்லல? என்ன
அது அது அத அத நான் சொல்லணும் தான்
ஏன் இப்படி மழுப்புற? எதை சொல்லி சமாளிக்கலான்னு பாக்குறியா? இந்த விஷயத்தை என்கிட்ட முன்கூட்டியே சொல்லிருக்கணுமா வேண்டாமா?
மாமி. தப்பா எடுத்துக்காதுங்க. அவ மெட்ராஸ்ல இருக்கிற விஷயமே எனக்கு தெரியாது. அன்னைக்கு கோவில்ல அவளை திடீர்னு பார்த்து அந்த அதிர்ச்சியில தான் நான் மயக்கம் போட்டு விழுந்தேன் மாமி. இந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்திக்க தான் நான் உங்ககிட்ட அன்னைக்கு அவ அட்ரஸ வாங்கிட்டேன். அவளை போய் பார்த்தப்புறம்தான் எனக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சது.
சரி, அப்புறமாவது நீ என்கிட்ட இந்த உண்மையெல்லாம் சொல்லிருக்கலாமோன்னோ?
ஆமா மாமி, சொல்லியிருக்கலாம் தான். ஆனா அதுக்குள்ள வேற என்னெல்லாமோ நடந்து போயிடுத்து. காணாம போன எங்க அப்பா கிடைச்சுட்டார். அவ எல்லாரையும் நான் தான் எங்க ஆத்துக்கு வரணும்னு சொன்னேன். எல்லாரும் இங்க வந்து செட்டில் ஆயிட்டா. அவ வந்து இங்க இருந்து இந்த அமக்களத்துலலாம் உங்ககிட்ட சொல்ல விட்டு போயிடுத்து மாமி.
வைதேகி, இன்னமும் நீ முழு உண்மையை என்கிட்ட சொல்லல.
வேற எதையும் நான் மறைக்கலையே.
ஏன் மறைக்கல? ஜானகிராமன் ஓம் புள்ளதாங்கிற உண்மைய என்கிட்ட சொல்லவே இல்லையே.
ஆமா மாமி, ஜானகிராமன் என் பிள்ளைதான், என் பிள்ளைதான். எங்க மாமனாரத்துக்கு போன அப்புறம்தான் எனக்கு அதுவே தெரிஞ்சது மாமி.
மாமி, இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
நான் ஒன்னும் துப்பறிஞ்சு இந்த விஷயத்தெல்லாம் கண்டுபிடிக்கலடிமா. ஜானகிராமன் கல்யாண விஷயமா பேசுறதுக்கு உன் மாமனார் மாமியார்லாம் ஆத்துக்கு வந்திருந்தா. அப்போ அவாதான் இந்த எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னா.
மாமி, இப்ப என் கவலையெல்லாம் ஜானகிராமன் அமுதன் இவ ரெண்டு பேரோட கல்யாணம் நடக்குமா? நம்ம நினைச்சபடி நடக்குமா?
ஏன் சந்தேகப்படுற? ஏன் நடக்காதுங்கிற?
இல்ல, எல்லா உண்மைகளும் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்த அப்புறம் அத்திம்பேர் தம் பொண்களை என் பிள்ளைகளுக்கு கொடுப்பாரா?
கண்டிப்பா சம்மதிப்போம். நான் சம்மதிக்க வைப்பேம்மா. ஆமா, எந்த ரங்கத்தை கண்டா இத்தனை காலமா தேசிகனுக்கு ஆகலையோ அந்த ரங்கத்தோட ரெண்டு பிள்ளைகளுக்கும் தான் தன்னோட ரெண்டு பொண்களையும் கல்யாணம் பண்ணி வைப்போம். நீ நம்பிக்கையோட இரு.
மாமி ரொம்ப சந்தோஷம் மாமி. என்னமோ தாயாரே வந்து சொன்ன மாதிரி இருக்கு.
எனக்கும் இப்ப தாண்டிமா மனசு ரொம்ப குளிர்ந்தது. வயிறு குளிர வேண்டாமா? மோர் எடுத்துட்டு வா, சாப்பிடுறேன்.
தோ தோ எடுத்துன்னு வந்து.
இரு இரு, நீ என்னவோ எல்லாரும் இங்க வந்து செட்டில் ஆயிட்டான்னு சொன்ன.
ஆ,
ஆமே விரிச்சோடி கிடக்கு, யாரையும் காணோம்.
குழந்தைகள் மூணு பேரும் அவருமா ஆபீஸ் போயாச்சு.
ஆ,
அப்பா மாமனார் மாமியார் சித்தப்பா பாண்டுரங்கன் கோவிலுக்கு போயிருக்கா.
ஓஹோ,
உப்புலி ஊர்ல இல்ல, நான் மாத்திரம் ஆத்த பார்த்துட்டு இருக்கேன்.
எல்லாரும் உன்னை ஆத்துக்கு காவலா வச்சுட்டு போயிட்டாளாக்கும். சரி, மோர் கொண்டு வா.
தோ வந்துட்டேன்.
நாராயணா நாராயணா.
ஏன்னா வெளியில புறப்பட்டேல் போல இருக்கு, சாப்பிட்டு போங்கோ.
வேண்டாம்.
என்ன எத்தனை நாளைக்கு சாப்பிடாம இப்படியே உபவாசம் இருக்க போறேன்?
இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும்
நாராயணா, என்னை ஏன் இப்படி வார்த்தையால கொல்றேன்?
எல்லாருமா சேர்ந்து என் மனசை கொன்னுட்டேளே. மனுஷா எல்லாரையும் நேசிக்கணும்னு நினைக்கிறவனா, ஆனா இப்போ யாரை பார்த்தாலும் வெறுப்பும் கோபமும் தான் வருது. மனுஷா மேல இருக்கிற மதிப்பு மரியாதை எல்லாமே இப்போ என்னை விட்டு போயிடுத்து. பெருமாள் குடியிருந்த இந்த மனசுல இப்போ பேய் உட்காந்து ஆட்டம் போடுற மாதிரி இருக்கு. இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா? என்னை நம்ப வச்சு கழுத்தறுத்த நீயும் உன்னை சார்ந்தவளும் தான்.
நமஸ்காரம் மாமா.
நமஸ்காரம் மாமா.
நமஸ்காரம் நமஸ்காரம். ஆ
நன்னா இருக்கேன் மாமா.
வாங்க வாங்க.
மாமா இவர்தான்.
தெரியும் தெரியும், உன் ஆத்துக்காரர் தானே, கண்ணனோட அப்பா.
ஆ ஆமா.
வாங்க.
ஆ சௌரியமா இருக்கேளா மாமி?
நல்லா இருக்கேன். நமஸ்காரம்.
நமஸ்காரம் மாமி.
உட்காருங்க.
நீங்க உட்காருங்க, நான் இங்கே உட்கார்றேன். ஆ
அப்படியா? ஆ உட்காருங்க. ரங்கநாதன் நடந்த விஷயத்தெல்லாம் என்கிட்ட சாரங்கம் சொன்னான். அதை கேட்டவுடனே எனக்கு ஆச்சரியமாகவும் இருந்தது, கொஞ்சம் அதிர்ச்சியாகவும் இருந்தது. நாம் யாரை கெட்டவா நினச்சிட்டு இருக்கோமோ அவள் நல்லவாளாக மாறி நமக்கு நல்லது செய்கிறதும், நல்லவான்னு நாம் நம்பின்னு இருக்கிறவா சிரிச்சுட்டே வந்து நம்ம முதுகில் குத்துறதும் இப்போ வாழ்க்கையில் நல்ல இயல்பாக நடந்துட்டு இருக்கு. இதில் ரெண்டாவதாக சொன்னேன் நம்பிக்கை துரோகம். அதை சமீப காலமாக என் வாழ்க்கையில் நானே அனுபவிச்சுட்டு இருக்கேன். நீங்கள் கடத்தப்பட்ட போது நான் சென்னைக்கு வந்து மைதிலியை பார்த்தேன். அவளை பார்த்தப்போ எனக்கு அசோககுணத்து மைதிலி தான் ஞாபகத்துக்கு வந்தது. மைதிலி விட்டு பிரிஞ்சிருந்து அவளை நீங்கள் கஷ்டப்படுத்தி இருந்தாலும் மறுபடியும் என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் நல்லபடியாக திரும்பி வருவேன்னு அவள் நம்பிக்கையோடு இருந்தா. அந்த நம்பிக்கை தான் உங்களை கொண்டு வந்து சேர்த்துருக்கு. ரங்கநாதன், மைதிலி மாதிரி ஒரு ஆத்துக்காரி கிடைக்கிறதுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா எப்பவுமே ஆத்துக்காரர் மனசு கோணாதபடி நடந்துண்டு அவருடைய நல்லதை மட்டுமே எப்பவும் நினைக்கிற மாதிரி உள்ள பொம்மநாட்டிகள் இந்த காலத்தில் கிடைக்கிறது அரிது.
மாமா, அந்த வகையில பார்த்தா நீங்களும் நிறைய புண்ணியம் பண்ணிருக்கேள். உங்களை ஆத்துக்காரரா அடையறதுக்கு மாமி கொடுத்து வச்சிருக்க மாதிரி மாமி ஆத்துக்காரியா அடையறதுக்கு நீங்களும் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேள் மாமா. அப்படித்தான் என் மனசுக்கு படுறது.
ஆமாம் மாமா, இந்த ஆத்துக்குள்ள வந்து உங்க ரெண்டு பேரையும் பார்த்த முதல் நிமிஷமே எனக்கு என்ன தோணித்து தெரியுமா? பெருமாளையும் தாயாரையும் பார்த்தது போல தோணித்து.
மாமி, எங்க போறேன்?
உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மாமி, இருங்கோ. மாமா, இப்ப நாங்க இங்க வந்ததே உப்பிலியப்பனை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே உங்களை பார்த்து ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசிட்டு போலான்னு வந்தோம் மாமா.
ம் ம் உப்பிலியப்பன் தரிசனம்லாம் நல்லபடியா ஆச்சா?
ஆச்சு மாமா.
ஆ, அப்புறம் மைதிலி, வேற ஊரில் என்ன விசேஷங்கள்?
விசேஷம்னா என் புள்ள கண்ணன் கல்யாண விஷயமா.
கண்ணன் கல்யாண விஷயமாவா? அது ஏன் தயங்குற? நல்ல விஷயம் தானே, சொல்லு.
அது நல்ல விஷயமா நடக்கிறது உங்க கையில தான் இருக்கு மாமா.
என் கையிலையா? என்ன சொல்ற?
கண்ணனுக்கு கோதைய கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு நாங்க முடிவு பண்ணிருக்கோம்.
இந்த கல்யாணத்துக்கு உங்க ஆசீர்வாதம் வேணும் மாமா.
மன்னிக்கணும், நான் யாரை பற்றி பேசக்கூடாது நினைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அவளை பற்றியே பேசும்படியாகவும் நினைக்கும்படியாகவும் அந்த பெருமாள் பண்ணுறாரே, என்ன பண்ணுறது?
மாமா, கோதை நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, அவ ரொம்ப நல்லவ.
மைதிலி, உன் மேலே எனக்கு நிறைய மரியாதை இருக்குது, அன்பு இருக்குது. கண்டவளை பற்றி பேசி அதை நீ கெடுத்துக்காத.
மாமா, நான் சொல்
இந்த பாரு மைதிலி, குழந்தையுடைய கல்யாணங்கிறது பெற்றவாளுக்கு ஒரு ஆசை. நீ உன் பிள்ளைய அந்த அயோக்கியருடைய பொண்ணுக்கு தான் கொடுக்க போறேன்னா அதுக்கு முன்னாடி நீ ஆயிரம் தடவை நல்லா யோசிச்சு பார்க்கணும். அப்புறம் உனக்கு எது சரின்னு படுதோ அப்படியே நடந்துக்கோ.
இப்படி சொன்னா எப்படி மாமா? நீங்க முன்ன நின்னு நடத்த வேண்டிய கல்யாணம் இது. ஒரு மூணாம் மனுஷா மாதிரி பேசுறாளே.
இந்த சம்பந்தம் தான் நிச்சயம்னா நான் உங்களுக்கு மூணாவது மனுஷன்தான்.
மாமா, நீங்க பெரியவா, நான் இப்படி சொல்றேனேன்னு நீங்க தப்பா நினைச்சுக்கப்படாது. அத்திம்பேர் கையால தாலி எடுத்து கொடுத்துதான் என் கல்யாணம் நடக்கணும்னு கோதை கனவு கண்டுட்டு இருக்கா. அந்த கனவை தயவு செஞ்சு நீங்க கலைச்சிடாதீங்கோ.
இந்த பாரு, கனவு எப்பவும் கனவு தான், அது நிஜமாகாது.
இல்ல மாமா.
மைதிலி, இது விஷயமா இனிமே எதுவும் பேசுறதுக்கு இல்லைன்னு தான் நேக்கு தோன்றது. புறப்படலாம் நீங்கள்.
சரி மாமா, அப்ப நாங்க கிளம்புறோம். உங்க மனசு புண்படும்படியா நாங்க ஏதாவது பேசியிருந்தா எங்களை மன்னிச்சிருங்க. வரேன் மாமி. வரோம் மாமா.
ம்,
வர மாமா.
சரி.
வர மாமி.